திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனத்த தனத்த தனத்தன தனனத்த தனத்த தனத்தன தனனத்த தனத்த தனத்தன தனதான. புருவத்தை நெறித்து விழிக்கயல் பயிலிட்டு வெருட்டி மதித்திரு புதுவட்டை மினுக்கி அலிக்குலமிசை பாடும் புயல் சற்று விரித்து நிரைத்தொளி வளையிட்ட கரத்தை அசைத்தகில் புனைமெத்தை படுத்த பளிக்கறை தனிலேறி சரசத்தை விளைத்து முலைக்கிரி புலகிக்க அணைத்து நகக்குறி தனை வைத்து முகத்தை முகத்துடன் உரமேவி தனிவித்தி ரதத்த தரத்துமிழ் அமுதத்தை அளித்து உருக்கிகள் தருபித்தை அகற்றி உனைத்தொழ முயல்வேனோ. பரதத்தை அடக்கி நடிப்பவர் திரிபுரத்தை எரிக்க நகைப்பவர் பறவைக்குள் விடத்தை மிடற்றிடுபவர் தேர்க. பறைவுற்ற கரத்தர் மிகப்பகி ரதியுற்ற சிரத்தர் நிறத்துயர் பரவத்தர் பொறுப்பில் இருப்பவர் உமையாளர் சுரர் சுத்தர் மனத்துறை வித்தகர் பனிபத்தர் பவத்தை அறுப்பவர் சுடலை பொடியை பரிசிப்பவர் விடையேறும் துணை ஒத்த பதத்தர் எதிர்த்திடு மதனை கடிமுத்தர் கருத்தமர் தொலைவற்ற கிருபைக்குள் உதித்தருள் பெருமாளே.